அன்பாக பாராட்டுகின்றேன். அத்தோடு இப்போது உங்களுக்கு தெரியும், நான் அரசியல்வாதி, தமிழரசு கட்சியினுடைய காரைதீவு கிளையினுடைய தலைவர், அதே போன்று தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர். நான் அரசியல் பேசுவதற்காகத்தான் நான் இந்த சபைக்கு வந்திருக்கின்றேன். மீண்டும் வலியுறுத்துகின்றேன். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், வடிவேலர் படத்துல சொல்லுவாங்க தானே, மலையை தீட்டுறதுக்கு கத்தி தீட்டுறவனை கூட்டிட்டு போவான். அப்படியான கருத்துக்களை முதல் தவிர்த்துக் கொள்ளணும். ஏனென்றால் கத்தி தீட்டுற கத்தி தீட்டுற இயந்திரத்தால மலையை தீட்ட முடியாது. குறிப்பாக இங்கு ஒரு உறுப்பினர் ஒரு உறுப்பினரை குறிப்பிட்டு பேசுவதை தவிசாளர் முதலாவது அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நீங்கள் உறுப்பினர்களுக்கு கட்டளையிட வேண்டும். நான் மீண்டும் ஏழாவது சபை சொல்லுகின்றேன். அவர்களுக்கு அவர்கள் நேரடியாக வாதம் செய்கின்ற நேரம் சபைக்கும் முரம்பா முரணானது, அதே நேரம் அவர்களுக்கும் முரணான ஒரு பழியையும் பங்கத்தையும் விளைவித்து விட்டோம். ஆகையால் இங்கிருக்கின்ற உறுப்பினர்கள் பேசும்போது எழுந்து நின்று தவிசாளர்களுடைய அனுமதியை பெற்று இந்த சபையை இலே பேச வேண்டும். தவிசாளரிடம்தான் உங்களுடைய கோரிக்கையை முன்வைக்க வேண்டும். இங்கிருக்கின்ற உறுப்பினர்களுக்கு கதை சொல்லுவது அல்லது விளக்கம் அளிப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இது தவிசாளராக இருந்த அடிப்படையிலே நான் கற்றதில் ஒரு துண்டு அதை சொல்லியிருந்தேன். ஏனென்றால் இது ஒரு முத்தமிழ் வித்தகர், உலகத்தமிழ் பேராசிரியர் பிறந்த ஒரு மண்ணின் உடைய சபை. அதன் அடிப்படையில் உண்மையிலே இங்கு பல உறுப்பினர்கள் பலவிடமான விடயங்களை கூறியிருந்தார்கள். முதலில் பாராட்டுகின்றேன் எங்களுடைய பர்கான் அவர்களை. நீங்கள் பாராட்டுவதற்கு காரணம் முன்னைய சபையிலே நான் இருந்து அங்கு பார்வையிட்டதற்காக அல்ல. ஒரு உறுப்பினர் எங்களுடைய சபையில் இருந்து அது இன மதம் கடந்து ஒரு பணியை செய்கின்றார் என்றால் முதல் அவரை பாராட்டி வாழ்த்தியாக வேண்டும். அப்போதுதான் அவர் இன்னொரு பணியை செய்வதற்கு அவருக்கு உற்சாகமாக இருக்கும். அவர்களே குறை நிறை இருந்தால் கட்டாயம் அதை பின்பு கூற வேண்டும். அந்த அடிப்படையிலே உண்மையிலே கடந்த காலம் கடலரிப்பு வந்தது. ஆனால் இந்த கடலரிப்பு அல்லது அனர்த்தங்களை வைத்து அரசியல் செய்கின்ற போக்கிலித்தனமான அரசியல்வாதிகள் இதை நிறுத்த வேண்டும்.